மேஷராசி ஏழரை சனியின் தாக்கத்தில் இருப்பதனால் உடலில் தான் அதிக முக்கியத்துவம். உடற்பயிற்சி, எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் வேண்டாம். அனுமனை பிடித்து கொள்வதும் அனுமன் சாலிசா கேட்பதும், அடிவயிறிலிருந்து எப்பொழுதும் நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம் வரைக்கும் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும், பாதத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது மேஷத்துக்கு முக்கியம். மற்றபடி உங்கள் வாழ்க்கையில் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டு. பெரியவர்கள் விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது, இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருப்பது, பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்து தகராறில் சிறிது கவனமாக இருப்பதும், யாரையும் நம்பாமல் இருப்பதும், உறவினர்கள் விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பதும் மிக மிக முக்கியமான அமைப்பாக காணப்படுகிறது. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தேகாரோக்கியத்தில் இருந்ததெல்லாம் சரி செய்து கொள்வீர்கள். மருத்துவமனைக்கே செல்லாத மேஷராசிக்காரர்கள் கூட நீங்களாக சென்று உங்களை தயார்படுத்திக் கொள்வீர்கள். அதே சமயம் ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் எதில் ஏற்படும் என்றால் தொழிலில் புரட்சிகள், உத்தியோகத்தில் மாற்றங்கள், படிப்பில் ஏற்றங்கள், அரசியலில் அனுகூலங்கள், புது பொறுப்புகளுக்கு வருவது, ட்ரஸ்டில் ஈடுபாடு செய்வது, சோஷியல் சர்வீஸ் செய்வது, தனிப்பட்ட நண்பர்களெல்லாம் சந்திக்காத இருந்த மேஷராசிக்காரர்கள் நல்ல நண்பர்கள் வட்டத்தில் ஏற்படுவது, நல்ல குழுக்கள் ஏற்படுவது, உங்களை சுற்றி எப்பொழுதும் ஒரு புன்முகத்துடன் ஒரு எப்பொழுதும் சந்தோஷத்துடன் இருக்கக்கூடிய சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நிச்சயமாக கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். பெரிய அளவுக்கு பண வரவு ஏற்படும். நலம், வீடு சம்பந்தப்பட்ட இதை வாங்கிவிட்டு அதை வாங்கிவிட்டு எல்லாவற்றிலும் அதிலிருந்து வருமானம் எடுப்பது எப்படி என்பதை ஆராய்ந்து அதற்கேற்ற மாதிரி உங்கள் திட்டத்தை மாற்றுவீர்கள். தரிசு நிலங்களில் கூட ஏதாவது ஓரளவுக்கு விளைவித்து அதன் மூலியமாக வருவாய் பெருக்கிக் கொள்வீர்கள். குடும்பத்தில் காணப்பட்ட அந்த அந்யோன்ய குறைபாடு பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். துணை அல்லது துணைவியாருடன் இருந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். சுபகாரியத்தில் சிறு சிறு தடைகள் போனாலும் கண்டிப்பாக எப்பொழுதும் மேஷ ராசிக்காரர்கள் குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்து கொள்வதும், பிரசித்தி பெற்ற அனுமன் கோயில்களுக்கு செல்வதும், வண்டி வாகனங்கள் அனுகூலங்கள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொள்வதும், தொலைதூரத்தில் இருந்தாலும் தாயாருடன் தந்தையாருடன் சகோதர சகோதரிகளிடமெல்லாம் மனமிட்டு பேசுவதும் எல்லாம் செய்துவிட்டு திட்டுவதை மட்டும் தவிர்த்து கொள்வது நல்லது தரும்.